வணக்கம் வணக்கம். இது என்னுடைய கத்தரிக்காய் மரம். இது இந்த கத்தரியில் வந்து நிறைய பூக்கள் பூத்திருக்குது. இருந்தாலும் எனக்கு எந்த வித காயுமே வேற இல்லை. ஒரு காய் சின்ன குட்டி காயாக வந்திருக்குது. இங்கால என்னுடைய பச்சை மிளகாய் ஒரு பெரிய பச்சை மிளகாய் வளர்ந்துருக்குது. இங்கால ஒரு இன்னொரு பச்சை மிளகாய் உருண்டையாக வட்டமாக வளர்ந்துருக்கு. இது என்னுடைய பயத்தங்காய் மரம். இது நான் சமையலுக்கு வாங்கின பயத்தங்காயிலிருந்து ஒரு நாற்று எடுத்து போட்டு விட்டேனால் அது இவ்வளவு மரமாக வளர்ந்து இதில் எனக்கு ஒரு சின்ன பூவும் வந்து பூத்திருக்குது. என்ன மாதிரி காய் வருதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும், பார்ப்போம். அதோட சேர்த்திங்கால இது என்னுடைய மீன்ஸ். இது நாங்கள் தேத்தண்ணிக்கு தேத்தண்ணி சுடுதண்ணி இந்த இலையில் ரெண்டு இலையை பிடுங்கி போட்டு சுடுதண்ணி விட்டு தேத்தண்ணியாக குடிக்கலாம். இதில் வந்து நல்ல வாசம், சரியான வாசமான சரியான வாசமான மென்சிலை இது. இங்கால இங்கால நிறைய தக்காளிகள் சின்ன சின்ன காயாக காய்ச்சிருக்குது, குட்டி குட்டி காயாக நிறைய தக்காளி காய்ச்சிருக்குது. நேற்று நல்ல மழை பெய்த வழியாலுக்கு எல்லாம் கொஞ்சம் கூடிய அளவு எல்லாம் கொட்டுண்டு போயிடுது. சின்ன சின்ன தக்காளி இன்னும் பழுக்க இல்லை, விரைவில் பழுக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் இதுக்குள்ள தான் என்னுடைய தக்காளி மரங்களை வச்சு வளர்க்குறது. மரக்கறிகளை நான் எப்போதும் தொட்டியில் தான் வச்சு வளர்க்குறது. திராட்சை திராட்சை மரத்தை பாருங்க, இவ்வளத்துக்கு நிறைய காயல் காய்ச்சிருக்குது. இன்னும் பழுக்க தொடங்கல. இதில் ஒரு சின்ன குருவியும் ஒன்று வந்து கூடு கட்டி கொண்டிருக்குது. அது ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு தும்பாக எடுத்து வந்து போட்டு தனக்குத்தானே சின்ன ஒரு கூடு கட்டி இருக்குது. உங்களுக்கு இப்போ தெரியுதோ தெரியல, சின்ன குருவி கூடு ஒன்று இருக்குது. கத்தரி சிதம்பரத்தை பூத்திருக்குது. சிதம்பரத்தை ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வீட்டுக்கு வளர்க்கக்கூடிய சிதம்பரத்தை, இது வெளியில் வளர்க்கக்கூடிய சிதம்பரத்தை. இது குளிர்காலத்தில் பட்டாலும் கோடை காலத்தில் திரும்பி இவ்வளவு பூக்களை பூத்து கொண்டிருக்கும். இது இந்த நீட்டுக்கு என்னுடைய தோட்டம். இதில் ரோசாக்கள் எல்லாம் பூத்து ஓஞ்சு விட்டது. இங்கால ஒட்டன் சங்கம் நிறைய பூத்திருக்குது. இதில் வந்து இப்படியே இந்த பூ வந்து வெயிலுக்கு நிறம் மாறிவிடும். நிறம் மாற நாங்கள் வெட்டி விட்டோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கு திரும்பி இந்த மரம் வளர்ந்து பூவாக பூக்கும். இந்த பூ வந்து சரியான மல்லிகைப்பூ இந்த வாசத்தை உடையது. நிறைய மொட்டுக்கள் வந்திருக்குது. இன்னும் பூக்கள் வரையில்லை. பூக்கள் சிலது வந்தது, சிலது வரையில்லை. நாங்கள் சாமிக்கு பிடிங்கி சுவாமிக்கு பிடுங்கி இந்த பூ தான் வைக்கிறோம் காலத்தில்.
சூரியகாந்தி வந்து வளர்ந்து வந்திருக்குது. பெரிய மொட்டு வச்சு கொண்டிருக்குது. இது ஒவ்வொரு கிணக்குகளாலையும் மொட்டுக்கள் வச்சு கொண்டிருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மாதங்களில் நல்லா குளிர் வர தொடங்கிவிடும். இதில் என்னுடைய பெரிய வாழை மரம், நான் நாலு மூலையிலையும் வாழை மரங்கள் வச்சிருக்கிறேன். அது நல்ல வடிவாக வளர்ந்துருக்குது. இது கருப்பு திராட்சை பழ மரம். இது வளத்துக்கு இப்படி வளைஞ்சு கொடியாக வளர்ந்துருக்குது. சாதாரணமாக இதில் ரோசா மரம் தான் இதில் இந்த வளவில் படைய படர விடுறது. நான் இதில் திராட்சை பழ மரத்தை படர விட்டுருக்கேன். எதென்றாலும் வளைஞ்சு வளர்ந்தால் வடிவாக இருக்கும். இந்த மழையில் வந்து நிறைய காளான்கள் முளைச்சிருக்குது.